அங்க நாட்டின் மன்னனாகும் கர்ணன். கர்ணன் அர்ஜூனனை பார்த்து, அர்ஜூனா, நாம் இருவரும் நேருக்கு நேர் நின்று போட்டியிடுவோம். இப்போட்டியில் யார் வெற்றி பெறுவது, நானா அல்லது நீயா என்று பார்ப்போம் என்று கூறினான். கர்ணா, நீயே போட்டியில் வெல்வாய் என்றும் உன்னை வெல்லக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் ஒருவருமில்லை என்றும் துரியோதனன் கூறி கர்ணனை அணைத்துக் கொண்டான். அதற்கு அர்ஜூனன், என்னோடு போட்டியிடுவதற்கு நீ தகுதியில்லாதவன் என்றான். அதற்கு கர்ணன், நான் இப்போட்டியில் உன்னை வீழ்த்தி வெற்றி பெறுவேன் என்றான். அப்போது துரோணர், கர்ணா, நீ அரச குலத்தில் பிறந்தவன் அல்ல. நீ ஒரு சாதாரண தேரோட்டியின் மகன். அரச குலத்தில் பிறந்தவர்கள்தான் அரச குலத்தவர்களுடன் நேருக்கு நேர் நின்று வீரம் பேச தகுதியுள்ளவர்கள். நீ அர்ஜூனனிடம் அவ்வாறு பேசியது தவறு என்று கூறினார். அப்போது துரியோதனன் குறுக்கிட்டு, பிறப்பை வைத்து தகுதியில்லை என்று பேசுவது முறையாகாது என்றான். அர்ஜூனனுடன், அரச குலத்தில் பிறந்தவர்கள்தான் சண்டையிட வேண்டுமென்றால் கர்ணனையும் அரசனாக்குகிறேன். இன்று முதல் அங்க நாட்டின் மன்னன் கர்ணன் என்று கூறி தன் கிரீடத்தை எடுத்து கர்ணனுக்கு சூட்டினான் துரியோதனன். அத்துடன் அன்றைய போட்டி வேளை நிறைவடைந்தது. துரோணர் மாணவர்களிடம், நேற்று அரங்கத்தில் நான் கற்றுக் கொடுத்த வித்தைகளை சரியாக செய்தீர்கள். எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. நான் கற்றுக் கொடுத்த வித்தைகளுக்கு குரு தட்சணையாக பாஞ்சால தேசத்து மன்னனான துருபதனை கொன்றுவிடாமல் கைது செய்து உயிருடன் இழுத்து வாருங்கள் என்றார். உடனே பாண்டவர்களும் கௌரவர்களும் துருபதனுடன் போரிட முன் அறிவிப்பின்றி சென்று துருபதனுடன் போரிட்டனர். துருபதனின் வீரத்தின் முன்னால் கௌரவர்களான துரியோதனனும் அவனை சார்ந்தவர்களும் பின்வாங்கினர். அப்போது போர் புரிந்து கொண்டிருந்த துருபதனின் மேல் எதிர்பாராத நேரத்தில் அர்ஜூனனின் அம்பு நெஞ்சில் பாய்ந்தது. துருபதனன் மயங்கி விழுந்தான். அர்ஜூனன் துரோணர் கூறியவாறே துருபதனை கைது செய்து அஸ்தினாபுரத்திற்கு இழுத்துச் சென்றான். துரோணர் துருபதனை ஏளனமாக பார்த்து சிரித்தார். துருபதன் தலை குனிந்து நின்றான். அவனை பார்த்து, நம்பிக்கை துரோகியே, நான் அன்று என் பிள்ளைக்கு பசிக்கிறது என்று உன்னை தேடி வந்து நின்றேன். நீ என்னை ஒரு அந்தணன் என்று கூட பார்க்காமல் விரட்டியடித்தாய். இப்போது உன் நிலைமையை பார்த்தாயா? நீ எனக்கு சமமானவன் அல்ல என்பதை இப்போது நீ உணர்ந்திருப்பாய். என் சிஷ்யர்கள் உன்னை வென்றதால் இனி பாஞ்சால தேசம் எனக்குச் சொந்தம். நான் உன்னைப்போல் நம்பிக்கை துரோகி அல்ல. நீ வாக்களித்தபடி பாதி ராஜ்யத்தை மட்டும் எடுத்துக் கொள்கிறேன். பிழைத்து போ என்று கூறி விடுதலை செய்தார்.
துருபதன் அங்கிருந்து அவமானத்துடன் திரும்பிச் சென்றான். செல்லும் வழியில் துரோணரை பழி தீர்க்க எண்ணினான் துருபதன். தன் வாழ்நாளில் துரோணரை கொல்ல முடியாவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்தான். தனக்கு பின் தன் வாரிசுகளாவது வந்து துரோணரை கொல்ல வேண்டும் என்று நினைத்தான். துருபதனுக்கு குழந்தைகள் இல்லை. என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே பாஞ்சால நாட்டிற்கு செல்லாமல் கங்கை கரைக்குச் சென்றான். அங்கே ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருந்த முனிவர்களிடம் தன் நிலையை எடுத்து கூறினான். முனிவர்கள் துருபதனுக்காக புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தனர். துரியோதனன் திருதிராஷ்டிரனிடம் தர்மனை நாட்டை விட்டே துரத்தப் போவதாக கூறினான். அதை கேட்ட திருதிராஷ்டிரன், துரியோதனா, இந்த நாடு என்னுடையது அல்ல, இறந்து போன என் தம்பி பாண்டுவினுடையது. அவனுடைய பிள்ளைகள்தான் இந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கு உரிமை உள்ளது. அவர்கள் சிறியவர்களாக இருப்பதால் இந்த நாட்டின் பொறுப்பை நான் ஏற்றுக் கொண்டுள்ளேன் என்றான். ஆகையால் அவர்களுடன் அனுசரித்து செல் என்றான். ஒரு வருடம் கழிந்தது. யுதிஷ்டிரன் அஸ்தினாபுரத்தின் இளவரசனாக முடிசூட்டப்பட்டான். யுதிஷ்டிரன் தன் திறமையாலும் பண்பாலும் மக்கள் மனதை கவர்ந்தான். யுதிஷ்டிரன் மற்ற நாடுகளுடன் போர் புரிந்து அஸ்தினாபுரத்தை விரிவுபடுத்தினான். பீமன், அர்ஜூனன், நகுலன், சகாதேவன் தங்கள் கலைகளில் மென்மேலும் சிறந்து விளங்கினர். இவர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு அஸ்தினாபுரத்தை நல்லாட்சியுடன் நடத்தினர். திரௌபதியின் பிறப்பு. முனிவர்கள் செய்த புத்திர காமேஷ்டி யாகத்தின் பயனாக அக்னியில் இருந்து ஒரு பெண் தோன்றினாள். தன் மகளை பார்த்த துருபதன் இவள் துரோணரை அழிக்க பிறந்தவள் என கூறி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பாஞ்சால நாட்டின் அரசியான இவள் இன்று முதல் திரௌபதி என அழைக்கப்படுவாள் என்றார். யாக அக்னியில் பிறந்தவள் என்பதால் யாகசேனி என்றும், பாஞ்சால நாட்டு இளவரசி என்பதால் பாஞ்சாலி என்றும் அழைக்கப்பட்டாள். இவளுடன் திருஷ்டத்யும்னன் எனும் சகோதரனும் யாகத்தீயில் தோன்றினார். துருபதன் திரௌபதியிடம், உனக்கு ஏற்ற மணாளன் பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜூனன் தான். உனக்கு நான் அவனையே திருமணம் செய்து வைக்கிறேன் என்றார். இவ்வாறு துருபதன் பாஞ்சாலிடம் அடிக்கடி கூறியதால் பாஞ்சாலிக்கு அர்ஜுனன் மீது இனம் புரியாத காதல் உண்டாயிற்று. அர்ஜுனன் இவ்வாறு தான் இருப்பான் என்பதை தெரியாமல் திரௌபதி அர்ஜுனன் மேல் அளவற்ற அன்பு கொண்டிருந்தாள். இவ்வாறு நாட்கள் பல கடந்தது. அஸ்தினாபுரத்தில் மக்களின் நாட்டம் பாண்டவர்கள் மேல் அதிகம் இருந்தது. பாண்டவர்களின் செயல்களை மக்கள் புகழ்ந்து பாராட்டினர். இது துரியோதனனின் செவிகளில் விழுந்தது. இதை அறிந்த துரியோதனன் ஒரு நாள் இவர்கள் நாட்டின் அரசனாகி விட்டால் என்ன செய்வது என்று யோசித்தான். திருதிராஷ்டிரனுக்கும் பாண்டவர்களின் செயல்களை மக்கள் பாராட்டுவதை நினைத்து பொறாமை உண்டானது. ஒருவேளை தன் குழந்தைகளுக்கு நாட்டின் அரசனாகும் உரிமை கிடைக்காவிட்டால் என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டிருந்தான்.
துரியோதனன் தந்தை திருதிராஷ்டிரனை பார்க்கச் சென்றான். தந்தையே, நீங்கள் யுதிஷ்டிரனை நாட்டின் இளவரசனாக முடிசூட்டி தவறு செய்து விட்டீர்கள். மக்கள் அனைவரின் பார்வையும் பாண்டவர்கள் மீது தான் இருக்கிறது. இதனால் பாண்டவர்கள் நாட்டின் அரசனாக முயல்கின்றனர். துரோணர், கிருபாச்சாரியார், விதுரர் முதலானோர் பாண்டவர்கள் பக்கம் தான் இருக்கின்றார்கள். உங்களுக்கு எங்கள் மீது பாசமும் அக்கறையும் இல்லை என்று நினைக்கின்றேன். அதனால் தான் தாங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள் என்றான். அப்பொழுது திருதிராஷ்டிரன், மகனே, நீ இவ்வாறு பேசுதல் கூடாது. நீ பாண்டவர்கள் மேல் வைத்துள்ள இந்த கோபத்தை குறைத்துக்கொள். எனக்கு கண் பார்வை இல்லாததால் பாண்டு அஸ்தினாபுரத்தின் அரசனாக இருந்தான். அவன் இறந்த பிறகு அந்த பொறுப்பை நான் கையில் எடுத்துக்கொண்டேன். பாண்டு அரசனாக இருந்ததால் அவனின் புதல்வர்கள் தான் இளவரசனாக வேண்டும் என்று யுதிஷ்டிரனுக்கு முடிசூட்டினேன் என்றான். துரியோதனன், தந்தையே, எனக்கு அது எல்லாம் தெரியாது. பாண்டவர்கள் இங்கு இருக்கும் வரை என்னால் அஸ்தினாபுரத்தின் அரசனாக முடியாது. அவர்கள் இங்கு இருந்து சென்றுவிட்டால் மக்களின் பார்வையை நம் பக்கம் எளிதில் திருப்பி விடலாம். அதனால் பாண்டவர்களை வாரணாவதம் அனுப்புமாறு கேட்டான். துரியோதனனை எவ்வளவோ தடுக்க முயற்சி செய்தும் துரியோதனனின் மேல் கொண்ட அன்பால் திருதிராஷ்டிரன் இதற்கு சம்மதம் தெரிவித்தான். அதன் பிறகு துரியோதனன் சற்று மெதுவாக, தந்தையே, பாண்டவர்கள் வாரணாவதம் போய் திரும்பி வந்தாலும் நாட்டை ஆள முயற்சிப்பார்கள். அதனால் பாண்டவர்களை அங்கு கொன்று விடுவோம் என்றான். திருதிராஷ்டிரன் தன் குழந்தைகளின் நலன் கருதி அதற்கும் சம்மதம் தெரிவித்தான். பிறகு தன் மந்திரியான புரோசனனை அழைத்து வாரணாவத நகரத்தில் அரக்கால் ஆன மாளிகை கட்டுமாறு கூறினான். சில நாட்கள் நீங்கள் பாண்டவர்களுடன் தங்கி அவர்களுக்கு அரச நீதிகளை கற்று தருவது போல் நடித்து அம்மாளிகைக்கு தீ வைத்து பாண்டவர்களை கொன்று விடுங்கள் என்றான். திருதிராஷ்டிரன் கூறியவாறே அரக்கால் ஆன மாளிகை கட்டி முடிக்கப்பட்டது. திருதிராஷ்டிரன் பாண்டவர்களை அழைத்து, நீங்கள் அனைவரும் அரச நீதிகளை கற்று கொள்ள வேண்டி உள்ளதால் வாரணாவதம் நகரத்தில் உங்களுக்காக தனி மாளிகை அமைத்துள்ளேன். உங்களுக்கு அரசு நீதிகளை உபதேசிக்க எனது மந்திரி புரோசனன் உங்களுடன் வருவார் என்றார். பாண்டவர்களும் தங்களுக்கு அரசு நீதிகளை கற்றுக் கொடுக்க தான் இவ்வாறு செய்கிறார்கள் என நினைத்து சம்மதம் தெரிவித்தனர். துரியோதனனின் சதி திட்டம் விதுரருக்கு தெரிய வந்ததால் யுதிஷ்டிரை தனியாக அழைத்து, காடு தீப்பற்றி எரியும் போது எலிகள் பூமிக்குள் உள்ள வலையில் புகுந்து தப்பிவிடும் என்றார். அதற்கான அர்த்தம் யுதிஷ்டிரருக்கு புரியாமல் இருந்தது. அதன் பிறகு தன் தாய் குந்தியை அழைத்து கொண்டு வாரணாவத நகரத்திற்கு சென்றனர். பாண்டவர்களுக்காக மாளிகை மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருந்தது.
யுதிஷ்டிரர் அம்மாளிகையை சுற்றி பார்த்தார். தன் திறமையால் மாளிகை அரக்காலும் மெழுகாலும் கட்டப்பட்டிருப்பதை அறிந்தார். உடனே தன் தம்பிகளை அழைத்து, நம்மை கொல்ல இங்கு சதி திட்டம் நடந்திருக்கிறது. அதனால் நாம் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். புரோசனனிடம் நமக்கு எதுவும் தெரியாதது போல் இருக்க வேண்டும் என்றார். அப்பொழுது தான் யுதிஷ்டிரருக்கு விதுரர் கூறியது ஞாபகம் வந்தது. இதற்கு ஏதேனும் வழி இருக்கக்கூடும் என மாளிகையை நன்கு சுற்றி பார்த்தார். அப்பொழுது ஒரு தூணின் மறைவில் சுரங்கப்பாதை இருப்பதை கண்டறிந்தார். பீமனின் திருமணம். பீமனிடம் மாளிகையை கட்டிய சிற்பி ஒருவன் வந்து, மன்னர் திருதிராஷ்டிரன் கட்டளையினால் இம்மாளிகை தங்கள் அனைவரையும் கொல்வதற்காக அரக்காலும் மெழுகாலும் செய்யப்பட்டிருப்பதை கூறினான். விதுரரின் உதவியோடு நான் தாங்கள் செல்ல சுரங்கப்பாதை ஒன்றை கட்டியுள்ளேன். அச்சுரங்கப்பாதை தூணின் பின் பகுதியில் அமைந்து உள்ளது. அத்தூணை தங்களால் மட்டுமே பெயர்க்க முடியும். அதனால் தான் தங்களிடம் வந்து இச்செய்தியை கூறினேன் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். இதைக் கேட்டு பீமன் மிகவும் கோபங்கொண்டான். இச்செய்தியை மற்ற சகோதரர்களிடம் தெரிவித்தான். இவர்களுக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் என பாண்டவர்கள் நினைத்தனர். புரோசனன் தன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன் பாண்டவர்கள் செயல்படுத்தினர். புரோசனன் தன் அறைக்கு சென்று உறங்கிய பிறகு பீமன் தன் சகோதரர்கள் மற்றும் தாய் குந்தியை அழைத்து கொண்டு சுரங்கப்பாதை இருக்கும் இடத்திற்கு வந்தான். சுரங்கப்பாதையை மறைத்திருக்கும் தூணை பெயர்த்து எடுத்து சுரங்கப்பாதை வழியாக தப்பிக்க வைத்தான். அவர்கள் சென்ற பிறகு பீமன் அம்மாளிகைக்கு தீ வைத்துவிட்டு சுரங்கப்பாதை வழியாக தப்பிச் சென்றான். இவர்கள் சென்ற பிறகு அரக்கு மாளிகை எரிந்து சாம்பலானது. இச்செய்தியை அறிந்து அஸ்தினாபுரத்தில் இருந்து அனைவரும் ஓடி வந்தனர். மாளிகை எரிந்து இருப்பதை பார்த்து நிச்சயம் இதில் பாண்டவர்களும் இறந்து இருப்பார்கள் என நினைத்தனர். பாண்டவர்கள் இறந்து விட்டனர் என்னும் செய்தியை அறிந்து மக்கள் கதறி அழுதனர். மற்ற நாட்டு மன்னர்களும் வீரமிக்கவர்களை இழந்துவிட்டோமே என பெரிதும் வருந்தினர். ஆனால் துரியோதனன் மட்டும் அளவற்ற மகிழ்ச்சியில் இருந்தான். தன் எதிரிகள் அழிந்துவிட்டதாக நினைத்து உள்ளம் மகிழ்ச்சியில் பொங்கி வழிந்தது. ஆனால் அனைவர் மத்தியிலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பாண்டவர்களை நினைத்து வருந்துவது போல் பாசாங்கு செய்தான். திருதிராஷ்டிரனும் பாண்டவர்களை நினைத்து வருந்துவது போல் பாசாங்கு செய்தான். பீஷ்மர் பாண்டவர்கள் இறந்துவிட்டார்கள் என நினைத்து அளவற்ற துன்பம் அடைந்தார். அதன் பிறகு பாண்டவர்களுக்கு ஈமச்சடங்களை செய்து முடித்தனர். பாண்டவர்கள் தப்பிச் சென்ற சுரங்க பாதை காட்டில் சென்று முடிந்தது. பாண்டவர்கள் அனைவரும் காட்டில் அலைந்து திரிந்தனர். குந்தி மிகவும் சோர்வடைந்து காணப்பட்டாள். பீமன் அவர்கள் அனைவரையும் ஓரிடத்தில் தங்க வைத்துவிட்டு தண்ணீர் கொண்டு வருவதற்காகச் சென்றான். காட்டில் மனிதர்களின் வாசம் வருவதை உணர்ந்த அரக்கன் இடும்பன் தன் தங்கை இடும்பியை அழைத்து, அந்த மனிதர்களை எனக்கு உணவாக கொண்டு வா என கூறி அனுப்பி வைத்தான்.
அரக்கியான இடும்பி பெரும் சத்தத்துடன் பீமன் முன் நின்றாள். பீமனை கண்ட இடும்பிக்கு அவன் மேல் காதல் உண்டாயிற்று. பீமனை பார்த்து, நீ யார்? எதற்காக இந்த வனத்திற்கு வந்தாய் எனக் கேட்டாள். பீமன் நடந்தவற்றை எல்லாம் கூறினான். அதன் பிறகு பீமன் இடும்பியை பார்த்து, நீ யார்? எதற்காக இங்கு வந்தாய் எனக் கேட்டான். இடும்பி, என் பெயர் இடும்பி, என் சகோதரர் பெயர் இடும்பன். மனிதர் வாசனைகளை உணர்ந்த என் சகோதரர் உங்களை உணவாக கொண்டு வரும்படி கூறினான். ஆனால் உன்னை கண்டவுடன் எனக்கு உன் மேல் காதல் உண்டாயிற்று. நீ என்னை திருமணம் செய்து கொள். நீங்கள் அனைவரும் இங்கிருந்து தப்பிக்க உதவி செய்கிறேன் என்றாள். தன் தங்கை வர தாமதமானதால் இடும்பன் அந்த இடத்திற்கு வந்தான். அங்கு தன் தங்கை காதல் வசனம் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டு அளவற்ற கோபம் கொண்டான். தன் தங்கையை கோபத்துடன் பார்த்து, உன்னை இந்த மனிதர்களை பிடித்து வா என அனுப்பி வைத்தாள். நீ இவனுடன் காதல் வசனம் பேசிக்கொண்டு இருக்கிறாயா? பிறகு இடும்பன் பீமனை பார்த்து, அற்ப மனிதனே, நான் இப்பொழுதே உன்னை உணவாக உட்கொள்கிறேன் என பீமனை நெருக்கினான். இருவருக்கும் சண்டை உண்டானது. இவர்களின் சண்டை நீண்ட நேரம் தொடர்ந்தது. பீமனின் தாக்குதலை தாங்க முடியாமல் இடும்பன் அந்த இடத்திலேயே மாண்டு விழுந்தான். பீமனின் ஆற்றலைக் கண்டு இடும்பிக்கு பீமன் மேல் இருந்த காதல் இன்னும் அதிகமானது. பீமனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மிகவும் வற்புறுத்தினாள். பீமன் இடும்பியிடம், எனது சகோதரர்கள் திருமணம் செய்யாமல் என்னால் உன்னை எப்படி திருமணம் செய்ய முடியும்? அது மட்டுமின்றி அரக்கியாகிய உன்னை நான் எவ்வாறு திருமணம் செய்து கொள்வது? அவ்வாறு உன்னை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் என் தாயின் அனுமதி வேண்டும் என கூறினான். பீமன் இவ்வாறு கூறிய போதும் இடும்பி மிகவும் வற்புறுத்தினாள். பிறகு பீமன் அவளை தன் தாயிடம் அழைத்துச் சென்று நடந்த விவரத்தை கூறினான். இடும்பி குந்தியிடம் பீமன் மேல் தனக்கு ஏற்பட்ட காதலை கூறினாள். இடும்பியின் உணர்வை மதித்து குந்தியும் அவனது சகோதரர்களும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தனர். அதன் பிறகு பீமனுக்கும் இடும்பிக்கு திருமணம் நடந்தது. அதன் பின் பாண்டவர்கள் சில காலம் வனத்திலேயே தங்கினர். இடும்பியும் ஒரு மகனை பெற்று எடுத்தாள். அவன் பெயர் கடோத்கஜன். இவன் தன் தந்தை பீமனை காட்டிலும் வலிமையானவன், வீரத்திலும் சிறந்தவன். பீமன் இடும்பியிடம், நாங்கள் வனத்திலிருந்து செல்ல வேண்டியுள்ளதால் உங்களை விட்டு பிரியும் நேரம் வந்துவிட்டது என்றான். இடும்பியும் அதை புரிந்து கொண்டு சம்மதம் தெரிவித்தாள். அப்பொழுது பீமனின் மகன், தந்தையே, நீங்கள் எப்பொழுது என்னை நினைத்தாலும் நான் உங்கள் முன் வந்து நிற்பேன், உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக காத்து கொண்டிருப்பேன் என்றான். அதன் பிறகு இடும்பியும் கடோத்கஜனும் பீமனிடமிருந்து விடைபெற்றுச் சென்றனர்.
பகாசூரனை வதம் செய்யும் பீமன். பாண்டவர்களும் குந்தியும் அந்த வனத்தில் இருந்து புறப்பட்டனர். அப்பொழுது வியாசர் அவர்களை காண வந்தார். வியாசர் அவர்களிடம், நீங்கள் அனைவரும் பிராமணர்கள் வாழும் ஏகாசக்கர நகரத்திற்கு செல்லுங்கள். உங்களுக்கான நல்ல நேரம் விரைவில் வரும் என கூறிவிட்டு சென்றார். வியாசர் கூறியவாறே பாண்டவர்கள் பிராமணர்கள் வேடமணிந்து அந்நகரத்திற்குச் சென்றனர். தங்கள் நகரத்திற்கு புதியதாக வந்த பாண்டவர்களை மக்கள் நன்றாக உபசரித்தனர். பாண்டவர்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டில் தங்க வைத்து நன்றாக உபசரித்தனர். இவ்வாறு ஒரு நாள் பாண்டவர்கள் தங்கியிருந்த வீட்டில் ஒரு பெண் மிகவும் கவலையுடன் அழுது கொண்டு இருந்தாள். குந்தி அப்பெண்ணிடம் சென்று, மகளே, நீ எதற்காக அழுது கொண்டு இருக்கிறாய் எனக் கேட்டாள். அப்பெண், தாயே, இந்நகரத்தில் இருக்கும் காட்டில் பகாசூரன் என்னும் அரக்கன் வாழ்ந்து வருகிறான். அவனுக்கு இந்நகரத்தில் இருந்து தினமும் வண்டி நிறைய உணவுகள் கொடுக்கப்படுகின்றன. அந்த உணவை கொண்டு செல்பவரையும் அவன் சேர்த்து உண்டு விடுவான். இன்று எங்கள் வீட்டில் இருந்து உணவை கொடுக்க வேண்டும். அவனுக்கு உணவு கொண்டு செல்பவரும் அவனுக்கு பலியாக கூடும். அதனால் நான் மிகவும் கவலையுடன் இருக்கிறேன் என்றாள். குந்தி, மகளே, நீ கவலை கொள்ள வேண்டாம். எனது மகன்களில் பீமன் மிகவும் பலசாலியானவன். அவன் இடும்பன் என்னும் அரக்கனை கொன்றவன். அதனால் இன்று என் மகன் பீமன் உணவை கொண்டு செல்லட்டும். அவன் நிச்சயம் பகாசூரனை அழிப்பான் என்றாள். அப்பெண்ணும் இதற்கு சம்மதம் தெரிவித்து வண்டி நிறைய உணவை நிரப்பி வைத்தாள். அந்த உணவுடன் பீமன் காட்டிற்கு சென்றான். பீமனை பார்த்த பகாசூரன், ஏ அற்ப மனிதனே, உனக்கு உணவை கொண்டு வர இவ்வளவு தாமதமா? நான் மிகவும் பசியுடன் இருப்பேன் என்பது உனக்கு தெரியாதா என கூறிவிட்டு உணவை சாப்பிடச் சென்றான். பகாசூரன் சாப்பிடுவதற்கு முன் அந்த உணவுகளை பீமன் சாப்பிட்டான். இதை பார்த்து கோபங்கொண்ட பகாசூரன் பீமனை பிடித்து உண்பதற்கு சென்றான். இதனால் இருவருக்கும் பெரும் சண்டை உருவானது. இச்சண்டை நெடுநேரம் நடந்தது. பீமனின் பலமான தாக்குதலை தாக்குப்பிடிக்காமல் அந்த இடத்திலேயே பகாசூரன் மாண்டான். பகாசூரன் இறந்துவிட்டான் என்னும் செய்தி அப்பகுதி மக்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்டு மக்கள் அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு மக்கள் பாண்டவர்களை தங்களை காக்க வந்த தெய்வம் போல் மரியாதை செலுத்தி வந்தனர். பாண்டவர்களும் அந்நகரத்தில் எந்தவொரு இடையூறும் இல்லாமல் வாழ்ந்து வந்தனர். பாஞ்சாலத்தில் துருபதன் அர்ஜுனனுக்கு தனது மகளை திருமணம் செய்து வைக்க காத்து கொண்டிருந்தான். பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் எரிந்த தீயில் மாண்டார்கள் என்னும் செய்தியையும் அவனால் நம்ப முடியவில்லை. நிச்சயம் பாண்டவர்கள் உயிருடன் இருப்பார்கள் என நம்பிக்கை வைத்திருந்தான். ஆனால் பாண்டவர்கள் பற்றி எந்த செய்தியும் வெளி வராததால் துருபதன் தனது மகளுக்கு சுயம்வரம் வைக்க முடிவு செய்தான்.
தன் மகளுக்கு விருப்பமானவரை அவளே தேர்ந்தெடுப்பாள் என்றான். அதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டான். சுயம்வரத்தில் கலந்து கொள்ள பல நாடுகளிலும் இருந்து அரசர்கள் குவிந்த வண்ணம் இருந்தனர். ஜராசந்தன், சல்லியன், சிசுபாலன், துரியோதனன், கர்ணன் முதலானவர்கள் கலந்து கொள்ள அங்கு வந்தனர். இச்செய்தி பிராமணர்கள் மூலம் பாண்டவர்களுக்கு தெரியவந்தது. பாண்டவர்களும் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள பாஞ்சாலத்திற்கு சென்றனர். அவர்கள் போகும் வழியில் வியாசர் அவர்களின் எதிரில் வந்தார். அவர்களை பார்த்த வியாசர், பாண்டவர்களே, நீங்கள் செல்லும் காரியம் நிச்சயம் வெற்றியை கொடுக்கும் என கூறி அனுப்பினார். தங்களது தாயை குயவன் ஒருவனது வீட்டில் தங்க வைத்து விட்டு அவர்கள் பாஞ்சாலத்திற்குச் சென்றனர். பாண்டவர்கள் பிராமிணர்கள் வேடம் அணிந்து சென்றதால் பிராமிணர்களுக்கான இருப்பிடத்தில் சென்று அமர்ந்தனர். கிருஷ்ணன் மற்றும் பலராமனும் வந்தனர். துருபதனும் அவைக்கு வந்து சேர்ந்தான். திரௌபதி பொன்னால் அலங்கரிக்கப்பட்டு அழகுச் சிலை போல் அரங்கத்திற்கு வந்து சேர்ந்தாள். ஆனால் திரௌபதியின் மனதில் அர்ஜூனன் மட்டுமே இருந்தான். நிச்சயம் அர்ஜூனன் இந்த சுயம்வரத்தில் கலந்து கொள்வான் என்ற நம்பிக்கையில் இருந்தாள். அவையில் அனைவரும் கூடிய பின்னர் திட்டத்துய்மன் தன் தங்கை திரௌபதியை அழைத்து கொண்டு சபையின் நடுவில் வந்து நின்றான். திட்டத்துய்மன், மன்னர்களே, நீங்கள் வீரத்திலும் அழகிலும் சிறந்தவர்கள். உங்களில் யார் வீரத்திலும் திறமையிலும் சிறந்தவர் என்பதை அறிய இங்கு ஒரு போட்டி நடைபெற உள்ளது. அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு திரௌபதி மாலை சூடுவாள் என்றான்.